ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கொண்டைக்கடலை குழம்பு எப்படி வைக்கணும்னு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கொண்டைக்கடலை எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். கொண்டைக்கடலை ஊற வச்ச தண்ணியை நான் கீழே ஊற்றிட்டு நல்லா ரெண்டு வாட்டி சுண்டலை வந்து வாஷ் பண்ணிட்டு தான் இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். ஏன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அதே தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சிட்டோம்னா. அதனால் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. கொண்டைக்கடலை வேக வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மூணு விசில் மட்டும் வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக மூணு விசில் போதும். ரெண்டு பெரிய வெங்காயம், எட்டு சின்ன வெங்காயம், நாலு வெள்ளைப்பூடு, இஞ்சி வந்து அரை துண்டு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமே நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். சீரகம் சோம்பு சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். இப்போ சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கோங்க. சீரகம் சோம்பு போட்டு அரைச்சனால இது தாளிக்கிறதுக்கு எதுவும் போட தேவையில்லை. அப்படியே எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அரைச்ச விழுதை போட்டுருங்க. வெள்ளைப்பூடு, இஞ்சி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, சீரகம், சோம்பு அரைச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ தக்காளி அரைச்சிக்கலாம். வெங்காயம் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் தான் போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி. இதை அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் ஊற்றிடுங்க. பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் இப்போ மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாப்பொடி நான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் கரம் மசால் தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாப்பொடிலாம் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சுண்டலை சேர்த்துக்கலாம். மசால் பொடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணியை வந்து கொட்டிடாதீங்க, அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க வேணும்னா. சுண்டலை சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கணும். தேங்காய் வந்து ஒரே ஒரு சில்லு தான், ரொம்ப ஊற்றக்கூடாது. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றி. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணியோடு தான் சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக ரெண்டு விசில் போதும், நல்லா வெந்துடும். ரெண்டு விசில் தான் விட்டேன், நல்லா வெந்துருச்சு.
கொண்டைக்கடலை குழம்பு வந்து சாதத்துக்கு, தோசை, இட்லி, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Tamizhini Magizhini Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.